இன்னைக்கு ஆச்சி சமையலில் vinayakar chaturthi ஸ்பெஷல் ரெசிபியாக எள்ளு வச்சு இனிப்பு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பூரணம் செய்கிறதுக்கு வெள்ளை எள்ளு கால் கப் போல் எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இருபத்தஞ்சு கிராம். இதை நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். எள்ளு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து கருப்பு எள்ளு, இதுவும் கால் கப் போல் எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இருபத்தஞ்சு கிராம். இதையும் நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து விட்டுறலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். எள்ளு நல்லா வறுப்பட்டுருச்சு. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்து கொலக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து சிகப்பரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு உலக்கு போல் எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம். இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுறலாம். இது கூட சூடான தண்ணி சேர்த்து மாவு பசைஞ்சு விட்டுறலாம். நல்லா கையில் அழுத்தி பசைஞ்சு விட்டுக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் என்ன பதத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு மாவு பசைஞ்சு விட்டுருங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் போல் நெய் சேர்த்து மாவு கலந்து வச்சிடலாம். கொலக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து பூரணம் அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு கால் கப் போல் வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துட்டு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வறுத்து வச்சிருக்க வெள்ளை எள்ளு சேர்த்து நாலஞ்சு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருப்பு எள்ளையும் ஜாரில் சேர்த்துட்டு நாலு பல்ஸ் இல்லைன்னா அஞ்சு பல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இதை கலந்து விட்டுறலாம். அடுத்து இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை உலக்கு போல் பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதை ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு இந்த பூரணத்து கூட சேர்த்து கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை உருண்டையாக பிடிச்சி கொலக்கட்டை மாவுக்குள்ளே வச்சு உருட்டிட வேண்டியதுதான். வாழை இலையில நெய் தடவிட்டு இதில் நம்ம உருட்டி வச்சிருக்க கொலக்கட்டை மாவை எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இதில் செஞ்சு வச்சிருக்க பூரணத்தை உள்ளே வச்சுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் போல் பிரியாணி அரிசி எடுத்து அரை மணி நேரம் போல் ஊற வச்சு வச்சுருந்தேன். நம்ம செஞ்சு வச்சுருக்க கொலக்கட்டையில் இந்த பிரியாணி அரிசியை மேலே வச்சு ரோல் பண்ணிட்டு இட்லி பாட்டில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். கொலக்கட்டை நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட இனிப்பு பூரண கொலக்கட்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.